என்னுடைய பணிவான வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அண்மையில் திரைப்பட இயக்குனர் திரு ரமேஷ் அவர்களினுடைய நான் இந்து ஆனால் நான் இந்து அல்ல என்பதாக பதிவிட்டிருந்த ஒரு வலை ஒளிக்கு மறுப்புரையாக போதகர் டேவிஸ் அவர்கள் சில கருத்துக்களை அவர்கள் குறிப்பிட்டு தன்னுடைய நண்பர்களுக்கும் தான் அறிந்திருக்கின்ற மற்றவர்களுக்கும் அவர்கள் சுற்றுக்கு விட்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு பதில் வழங்குகின்ற வண்ணமாக என்னுடைய பதிவு இதிலே அமைந்திருக்கிறது. முதலாவது அவர்கள் ஒன்று தெரிந்து கொள்ள வேண்டும். ஒன்று, அவர்கள் குறிப்பிட்டபடி இந்து என்பது ஒரு இடத்தினுடைய பெயரே தவிர அது மதத்தினுடைய பெயர் அன்று. இதை வரலாற்று ஆசிரியர்கள் பல்வேறு தங்களுடைய நூல்களிலே அவர்கள் பதிவிட்டிருக்கின்றார்கள். சிந்து என்பது பாரசீக சொல். அந்த சிந்து என்பதை பாரசீகர்கள் அந்த சகர ஒலியை ஹகரமாக ஹ என்கின்றதாக ஒலித்து சிந்து என்பதை ஹிந்து என்பதாக அவர்கள் ஒலித்திருக்கிறார்கள் என்று அந்த குறிப்புகள் காணப்படுகின்றன. உண்மையில் சிந்து என்பது நல்ல தமிழ் சொல். ஆக அதை ஒலிக்க தெரியாதவர்கள் ஹிந்து என்பதாக ஒலித்தார்கள். அதற்கு என்ன பொருள் என்று சொன்னால், சிந்து ஆறு பாய்கின்ற பகுதியில் உள்ள நிலப்பகுதியில் வாழ்ந்திருக்கின்ற மக்களை அது குறித்தது, இடத்தை குறித்தது. ஆக ஹிந்து என்பது இன்றைக்கு ஒலிக்க தெரியாதவர்கள் குறிப்பிடுகின்றபடி அது ஒரு இடத்தினுடைய பெயரே தவிர அது மதத்தினுடைய ஒரு பெயர் அன்று. இதை அவர்கள் ஏற்றுக்கொள்ளுகிறார்கள். இரண்டாவது, இந்து என்பது அது மக்களை குறிக்கின்றதா, மதத்தை குறிக்கின்றதா, இடத்தை குறிக்கின்றதா என்கின்ற ஒரு குழப்பம். இப்போ ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி நான்கில் சர் வில்லியம் ஜோன்ஸ் கல்கத்தாவில் இந்திய நாட்டினுடைய உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதிபதியாக இருந்தவர் தன்னுடைய ஆட்சி பரிபாலனத்திற்காக இந்த நீதியை வழங்குவதற்காக அவர்கள் வந்து மற்ற இங்கே இந்த நாட்டிலே இருந்த பெரிய பெரியவர்கள் என்பதாக சொல்லப்படுகின்றவர்களிடத்திலே இவர்களுக்கு எனக்கு ஒரு புத்தகம் வேண்டும், நீதி நீதியை அவர்களுக்கு நிலைநாட்டுவதற்கு ஏற்ற ஒரு நீதி நூல் எனக்கு வேண்டும் என்பதாக கேட்டபோது இங்கே இருந்த பிராமண கற்றறிந்த பெருமக்கள் என்ன செய்திருக்கிறாங்க, மனு தர்ம மனு நீதி நூலை அவர்கள் கொண்டு போய் இதுதான் எங்களுடைய சட்ட நூல் என்பதாக கொடுத்திருக்கின்றார்கள். அதை பின்பற்றி அவர்கள் ஹிந்துயிசம் என்கின்ற ஒரு சொல்லை அவர்கள் வடிவமைத்து அது யாரை குறிக்கிறது என்று சொன்னால், இந்த நாட்டில் இந்தியாவில் வாழுகின்ற கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள், சீக்கியர்கள், சமணர்கள், பௌத்தர்கள் இவர்கள் நீங்களாக உள்ள மற்றவர்களுக்கு உள்ள ஒரு மதமாக ஹிந்துயிசம் என்கின்ற ஒரு பெயரை அவர்கள் சூட்டினார்கள். அப்போ இந்த சர் வில்லியம் ஜோன்ஸ் அவர்கள் இப்படி பகுத்து காட்டியது ஒரு மதத்தினுடைய அடிப்படையில் அவர்கள் பகுத்து காட்டியிருக்கின்றார்கள். கிறிஸ்தவர், இஸ்லாமியர், சீக்கியர், சமண பௌத்தர் இவர்கள் நீங்களாக உள்ளவர்களெல்லாம் இந்து இசம், ஹிந்துயிசம் என்கின்ற ஒரு மதத்திற்கு உரியவர்கள் என்பதாக அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். இது இரண்டாவது நிலை. முதலாவது நிலை நிலத்தினுடைய அடிப்படை பாகுபாட்டில் இந்தியா என்பது சிந்து ஆறு பாய்கின்ற அந்த பகுதியிலே வாழ்ந்த மக்களுக்கு உரிய பெயர். இரண்டாவது பகுதியில் சொல்லுகின்ற போது இந்த கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள் நீங்களாக இருக்கின்ற மற்றவர்களுக்கு கொடுக்கப்படுகின்ற ஒரு பெயர். மூன்றாவது நிலையிலே இவர்கள் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பகுதி, இந்து மதம் என்பது ஒன்று கிடையாது. இதை எல்லாருமே எடுத்துக்கொள்ளுகிறார்கள், வாஜ்பாய் அவர்கள் உட்பட, இந்திய நாட்டினுடைய உச்ச நீதிமன்றம் உட்பட. இந்து மதம் என்பது it is nothing but a way of life, it is not at all a religion என்பதாக அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இப்போ இன்றைக்கு இவர் இந்த இந்த பகுப்புரைகளெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், ஆனால் இந்து மதம் என்பதாக இன்றைக்கு பாப்புலர் ரிலிஜனாக மக்களால் பின்பற்றப்பட்டு வருகிறது, மக்கள் அறிவித்துக் கொண்டு வருகிறார்கள். இன்னும் ஒன்றை நாம் புரிந்து கொள்ள வேண்டும், கிபி முதலாவது நூற்றாண்டில் இந்து மதம் என்பது இல்லை. கிபி ஏழாவது நூற்றாண்டுக்கு பிறகுதான் பக்தி இயக்கம் என்பதாக ஒன்று இந்திய நாட்டில் தோன்றிய பிற்பாடு சைவ வைணவங்கள் இந்த ரெண்டு சமயங்களும் தான் பக்தி இயக்கத்தினுடைய எண்ட் ரிசல்ட். ஸோ இதைத்தான் இன்னைக்கு வந்து இவர்கள் என்ன சொல்லுகிறார்கள், இந்து மதம் என்று சொல்லுகிறார்கள். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ இன்றைக்கு இந்து மதம் என்பதாக இவர்கள் சொல்லுவது எதை குறிப்பிடுகிறார்கள் என்று சொன்னால் சைவ சமயத்தையும் வைணவ சமயத்தையும். அப்போ இப்போ ரமேஷ் அவர்கள் சொல்லுகின்றபடி நான் இந்து, ஆனால் இந்து அல்ல. அவர் இந்து என்று எதை குறிப்பிடுகிறார்? நான் இந்திய நாட்டிற்கு உரியவன், இந்திய நாட்டினுடைய சொந்தக்காரன், ஆகையினால நான் இந்து. இந்து அல்ல என்பதாக அவர் குறிப்பிடுவது என்ன என்று சொன்னால், இந்திய நாட்டில் உள்ள பின்பற்றப்படுகின்ற இன்றைக்கு பாப்புலர் ரிலிஜன் என்று நீங்கள் சொல்லுகின்ற இந்து மதத்திற்கு உரிய கோட்பாடுகளை நான் ஏற்றுக்கொள்ளவில்லை. நான் இயேசு கிறிஸ்துவினுடைய கோட்பாடுகளை ஏற்றுக்கொள்கிறேன். நான் கிறிஸ்தவன், ஆனால் நான் இந்து. இந்து என்பது இந்தியன் என்கின்ற பொருளிலே அவர்கள் ஆண்டிருக்கின்றார்கள்.
அடுத்த நிலையில நம்ம பார்க்கின்ற போது இந்து மதம் என்பது இந்திய நாட்டில், தமிழ்நாட்டில் தான் அது உருவானது. அது தோன்றுகின்ற இடம் சைவம், வைணவம், இந்த இரண்டும் தமிழ்நாட்டில் தோன்றி தோன்றியவை. உத்பன்னா திராவிட பக்தி, விருத்தும் கர்நாடக கதா, குவச்சித் குவச்சின் மகாராஷ்டிரே கூர்ஜரே பிரளயம் கதா. அது தமிழ்நாட்டில் பக்தி இயக்கம் தோன்றியது. குஜராத்தில் அது மன்னிக்க வேண்டும், அது வந்து கர்நாடகத்தில் அது வளர்ந்தது, மகாராஷ்டிராவில் அது பெருவளர்ச்சி உற்றது, குஜராத்திலே சீரழிந்து போய்விட்டது. குஜராத் என்று சொன்னாலே அழிவுதான். ஆகையினால இது இந்த பாடல் உணர்த்துகின்ற ஒரு செய்தி. அப்போ இந்திய நாட்டில் வந்து இந்து மதம் என்கின்ற ஒன்றை அது வளருவதற்கு வித்து போட்டவர் யார் என்று சொன்னால் இயேசு கிறிஸ்துவினுடைய நேரடி மாணாக்கர் தோமையர். அவர் தான் இந்திய நாட்டில், தமிழ்நாட்டில், கேரளத்தில் வந்து கேரளம் என்று இன்றைக்கு சொல்லப்படுகின்ற பழைய தமிழ்நாட்டினுடைய சேர நாட்டினுடைய பகுதியிலே வந்து அவர் ஏழு திருச்சபைகளை, ஏழரை பள்ளிகளை அவர்கள் உருவாக்கினார்கள். வடபுலத்தில் குஜராத்தில் வந்து அவர் இறங்கி அங்கிருந்து போய் தட்சசீலத்தில் போய் அவர்கள் இயேசு கிறிஸ்துவினுடைய நற்செய்தியை பரப்பினார்கள். அப்போ இந்தியா நாடு முழுவதிலும் இயேசு கிறிஸ்துவினுடைய நற்செய்தி பரவி இருக்கிறது. அதை விதை போட்டவர் வந்து தோமா. அதனுடைய பலனாக வருகின்ற ஒன்றை இன்றைக்கு இருக்கின்ற பிராமணியம் அது அழித்து போட்டு விட்டது, அல்லது அதை அதை மூடி இன்றைக்கு மறைத்து வைத்திருக்கிறது. அப்போ அதுக்கு உள்ள மறைந்து கிடக்கின்ற இயேசு கிறிஸ்துவனுடைய செய்தியை வெளியிலே கொண்டு வர வேண்டும் என்பதற்காக வேண்டி இன்றைக்கு நற்செய்தி அறிவிக்கின்ற முறைகள்ல பல்வேறு முறைகள் இருக்கின்றன. அதுல ஒரு முறை இந்தியனுக்கு இந்தியனாக நற்செய்தி அறிவிக்க வேண்டும். அதைத்தான் சாது சுந்தர் சிங் அவர்கள் சொன்னார்கள், when you are in India, present the cup of salvation in the Indian cup என்று சொன்னார்கள். இந்தியாவில் இந்திய இந்தியனுக்கு நீங்கள் நற்செய்தி அறிவிக்கின்ற போது இந்தியனாக அறிவிக்க வேண்டும். இந்த கோட்பாட்டினுடைய அடிப்படையில் ரமேஷ் அவர்கள் சொல்லி இருக்கின்றார்கள். அடுத்த நிலையில பார்க்கின்ற போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு அக்டோபர் பதினாலுல பாபா சாஹேப் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் தன்னோடு மூன்று லட்சத்தி அறுபத்தி ஐந்தாயிரம் பேரோடு இந்து மதத்திலிருந்து விலகி பௌத்த மதத்தை அவர்கள் தழுவினார்கள். நான் இந்துவாக பிறந்து விட்டேன், அது என்னுடைய விருப்பத்தின்படி நடக்கவில்லை, ஆனால் இந்துவாக நான் சாக மாட்டேன் என்பதாக சொல்லி, அதற்கு என்ன காரணம்?
இந்து மதத்துல இந்து மதத்தினுடைய கோட்பாடுகள், அதனுடைய நம்பிக்கைகள் என்பது சிதைக்கப்பட்டு பிராமணருக்கு அடிமைகளாக அல்லது அவர்கள் சொல்லுகின்ற சதுர்வர்ணத்திற்கு அடிமைகளாக வாழுகின்ற இந்த மக்களிலிருந்து இந்திய நாடு விடுதலை பெற வேண்டும் என்பதற்கு முன்னோட்டமாக அவர்கள் வந்து அந்த பௌத்த மதத்தை அவர்கள் தழுவினார்கள் என்பது வரலாறு. அடுத்த நிலையில பார்க்கின்ற போது நம்முடைய போதகர் டேவிஸ் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினோராம் ஆண்டினுடைய இந்திய மக்கள் தொகை கணக்கெடுப்பிலே உள்ள ஒரு குறிப்பிட்ட ஒரு பத்து குறிப்புகளை அவர்கள் கூறுகிறார்கள். யாரெல்லாம் இந்துக்கள் அல்லர், அதை உங்களுக்கு நான் கொடுக்கிறேன். இதை இந்த குறிப்புகளை இவர் ஏன் இதை இதை இந்த இடத்துல அவர்கள் வெளிப்படுத்துகின்றார்கள்? பிராமணருடைய மேலா மேலாதிக்கத்தை ஏற்காதவர்கள் இந்துக்கள் அல்ல. பிராமணரிடமிருந்தோ வேறு எந்த அங்கீகரிக்கப்பட்ட இந்து குழு குழு குருவிடமிருந்தோ மந்திரம் பெறாதவர்கள் இந்துக்கள் அல்ல. வேதங்களின் அதிகாரத்தை மறுப்பவர்கள் இந்துக்கள் அல்லர். பிராமணரை குடும்ப பூசாரியாக ஏற்காதவர்கள் இந்துக்கள் அல்லர். இந்து கோவில்களுக்குள் நுழைய அனுமதிக்கப்படாதவர்கள் இந்துக்கள் அல்லர். தொட்டாலோ குறிப்பிட்ட தொலைவில் இருந்தாலோ தீட்டு ஏற்படுத்தக்கூடியவர்கள் இந்துக்கள் அல்ல. தங்களின் இறந்தோரை புதைப்பவர்கள் இந்துக்கள் அல்லர். மாட்டிறைச்சி உண்பவர் இந்துக்கள் அல்லர். பசுவினுடைய வண பசுவினை வணங்கி போற்றாதவர்களும் இந்துக்கள் அல்லர். இந்த பத்து குறிப்புகளையும் அவர்கள் அதில் கொடுத்து, இதில் இருந்து நீங்கள் வந்து இந்த ரமேஷ் அவர்களை அவர்கள் எப்படி குழப்பம் செய்கின்றார்கள் என்பதாக நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதாக இந்த கருத்துக்களை அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். நான் ஒன்று கேட்கிறேன், இந்த கருத்துக்களை நீங்கள் போடுகிறீர்கள் என்று சொன்னால் இந்த கருத்துக்களை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுகிறீர்கள் என்று பொருள். பிராமணனுடைய மேலாதிக்கத்தை ஏற்றுக்கொள்ளுகின்றவன் வந்து இந்துவா? பிராமணர்கள் இந்துக்கள் அல்லர் என்பதை முதலாவது நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் வைதீகர்கள், அவர்கள் சனாதனிகள். இன்றைக்கு ஏன் வந்து அவர்கள் சனாதனம் என்கின்ற ஒன்றை அவர்கள் கையிலே அவர்கள் எடுத்துக் கொள்ளுகின்றார்கள்? ஏன் இந்து என்று அவர்கள் சொல்லவில்லை? சனாதனம் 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 என்பதாக இன்றைக்கு அவர்கள் வந்து பெரிய கூக்குரல் எழுப்பி கொண்டிருக்கின்றதற்குண்டான பின்னணி என்ன என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ இதுல வந்து இந்த இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று வந்து அடிமை இந்தியாவில் வகுக்கப்பட்டிருக்கின்ற திட்டங்கள், சட்டங்கள். இன்னைக்கு விடுதலை பெற்றுவிட்டு இந்தியாவில் நாம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இது எந்த வகையிலும் இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு ஒவ்வாது.
அதுக்கப்புறமா சோஷியல் ஜஸ்டிஸ், அதுக்கும் இது பொருந்தாது. நேச்சுரல் லா ஆஃப் ஜஸ்டிஸ் என்பதற்கும் இது பொருந்தாது. நீங்கள் எதை நீங்கள் ஏன் இதை குறிப்பிடுகிறீர்கள்? இதை நீங்கள் ஏற்றுக்கொள்கிறீர்களா அப்படின்னு சொன்னா உங்களுடைய கிறிஸ்தவ மதத்துல சொல்லப்பட்டிருக்கின்ற சமத்துவம், சகோதரத்துவம், அமைதி, மகிழ்ச்சி, இது எல்லாவற்றையும் நீங்கள் மறுக்கிறீர்கள் என்று பொருள். அப்போ இந்த ஜாதி ஏற்றத்தாழ்வு கொள்கை தானே இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றாவது ஆண்டுல இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்புக்காக கொடுக்கப்பட்டிருக்கின்ற அந்த குறிப்புகள் சொல்லுகின்றன. இதை ஏன் நீங்க சான்றுகளை சான்றாக நீங்கள் காட்ட வேண்டும்? அடுத்த நிலையில பார்க்கின்ற போது அம்பேத்கர் அவர்கள் வந்து மதம் மாறினார்கள். இந்த பிராமணர்கள் இன்றைக்கு அவர்கள் இந்துக்கள் அல்லர், அவர்கள் வைதீகர்கள், அவர்கள் சனாதனிகள். அவர்கள் வந்து இன்றைக்கு வந்து இந்திய நாட்டிலே உள்ள மக்களினுடைய அந்த மதங்களை வந்து அவர்கள் அவர்கள் வந்து கைப்பற்றி கொண்டு இன்றைக்கு இந்திய மக்களை நிரந்தரமாக அடிமைப்படுத்த வேண்டும் என்று சொல்லி அவர்கள் முனைந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த அடிமைத்தனத்திலிருந்து இவர்கள் விடுவிக்கப்பட வேண்டும். இதுல வந்து அரசியல் ரீதியாகவும் போராட்டங்கள் நடைபெறுகின்றன, சமய ரீதியாகவும் போராட்டங்கள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. கிறிஸ்தவர்களினுடைய அடிப்படையான நற்செய்தியினுடைய மூலாதாரம் என்ன? மக்களினுடைய விடுதலை. இயேசு பெருமான் இந்த உலகத்துல நற்செய்தி அறிவித்தது என்ன? பிசாசினுடைய பிடியில் இருந்து, மரணத்தினுடைய பிடியில் இருந்து, ஏற்றத்தாழ்வுகளினுடைய பிடியில் இருந்து இந்த மக்கள் விடுவிக்கப்பட வேண்டும் என்பதுதான் அடிப்படையான அவர்களுடைய கோட்பாடு. அதை செய்கின்ற பணியில இன்றைக்கு இந்திய நாட்டில் இந்தியனுக்கு இந்தியனாக நற்செய்தி அறிவிக்கப்படுகின்ற அந்த முறையில நீங்கள் ஏன் வந்து சேம் சைட் கோல் போடுகிறீர்கள்? அவரிடத்துல குறைகள் இருக்கிறது என்று சொன்னால் அந்த குறைகளை அவர்களிடத்தில் நேரடியாக நீங்கள் சொல்லலாம். இந்த மாதிரி வந்து பப்ளிக் பிளாட்ஃபார்ம்ல போய் நீங்கள் போடுகிறீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய ஊழியம் கேள்விக்குறியாகி விடுகிறது. அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது நான் வந்து கிரேக்கனுக்கு கிரேக்கன், யூதனுக்கு யூதன், விருத்த சேதனம் உள்ளவனுக்கு விருத்த சேதனம் உள்ளவன், இல்லாதவனுக்கு இல்லாதவன், எப்படி ஆகிலும் ஒரு சிலரை இயேசு கிறிஸ்துவுக்குள் கொண்டு வர வேண்டும் என்பதற்காக எல்லாருக்கும் எல்லாமானேன். இதை பவுலடிகள் ரொம்ப அழகாக தன்னுடைய கொரிந்தியர் நிருபத்தில், முதலாவது நிருபத்தில் அவர்கள் எழுதுகின்றார்கள். ஆகையினால இந்த இந்த மாதிரி உள்ள அந்த நிலைகள்ல இருந்து நாம் சரியான முறையில் நாம அதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்துவாக இருக்கிறேன் அப்படின்னு சொன்னா நான் சார் அவர் வில்லியம் ஜோன்ஸ் அவர்கள் வந்து வகுத்து கொடுத்திருக்கின்றபடி இந்திய நாட்டில் வாழ்கின்ற இந்த மக்கள்ல மற்ற சமயத்தை பின்பற்றுகின்றவர்களைப் போல நான் அல்ல, நான் கிறிஸ்தவன். ஆனா சிந்து என்கின்ற அந்த பெயர் இந்து என்பதாக மாற்றப்பட்டிருக்கிறதுனால என்னுடைய டெரிட்டரி இந்தியா என்பதாக அவர்கள் சொல்லுகின்றார்கள். இத பிறப்பால் உயர்ந்தவர் பிராமணர், இதை ஏற்றுக்கொள்ளுகின்றவர்கள் மட்டும்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினோராம் ஆண்டினுடைய இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பினுடைய இந்த பகுதியை சான்றாக கொடுக்க முடியும். ஆகையினால போதகர் அன்பர் டேவிஸ் அவர்கள் என்ன அடிப்படையில் என்ன உறுதிப்பாட்டிலே அவர்கள் இருக்கிறார்கள் என்பது இனிமேல் தான் விளங்க வேண்டும். இதை குறித்து நற்செய்தி எப்படி அறிவிக்க வேண்டும் இந்தியர்களுக்கு என்பதாக குறித்து நாங்கள் பல்வேறு இடங்களில் ஏறத்தாழ ஒரு நானூறு ஐநூறு இடங்களில் நாங்கள் போய் இதை பற்றி நாங்கள் கற்பித்து வந்திருக்கிறோம். நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று விரும்பினால் எங்களை அழையுங்கள், நாங்கள் அணியமாக இருக்கின்றோம். ஆகையினால இந்த மாதிரி உள்ள பகுதிகளை நீங்கள் வெளியிலே நீங்கள் போட்டுவிட்டு அவரை குழப்பவாதி என்பதாக நீங்கள் சொல்லி நீங்களே ஒரு குழப்பவாதியாக மாற வேண்டாம் என்பதாக இந்த பதிவின் மூலமாக நான் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.